மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு புள்ளிவிவரமோடு சொல்லுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் நான் சொல்லுவது, தமிழ்நாட்டில் இருக்கிற அத்தனை சமூக விரோதிகளும் ரவுடிகளும் காவல்துறையால் தேடப்படுகிற நபர்களும் பாரதிய ஜனதாவில் அடைக்கலமாக இருக்கிறார்கள். அங்கே தான் இருக்கிறார்கள், பாஜகவில் தான் இருக்கிறார்கள். அதே மாதிரி பெட்ரோல் டீசலுக்கு விலையை குறைச்சிட்டேன்னு சொல்லுகிற நாடகம், அதே மாதிரி சுங்கக்கேட்டில் பூரா ஏப்ரல் ஒன்றாம் தேதியிலிருந்து கட்டணம் அதிகரிக்கப்படும் என்று அறிவித்து எதிர்கட்சிகள்லாம் கடுமையான கண்டனம் தெரிவித்த நிலையில் இன்றைக்கு திடீரென வாபஸ். ஆக இதையெல்லாம் எதை காட்டுகிறது என்று சொன்னால், எதையாவது சொல்லி மக்களை ஏமாற்றி வாக்குகளை பெற பெற்றுவிட வேண்டும் என வஞ்சக முயற்சி. இந்த வஞ்சக வலையில் நாட்டு மக்கள் விழமாட்டார்.